Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் எங்களை அப்பா உம்முடைய பிரசன்னத்திலே தங்க வைக்க பண்ணியிருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையில நாங்கள் உம்மை பரிசுத்தமாய் காணும்படியாய், நீர் எங்களை பரிசுத்தமாய் காணும்படியாய் தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய அக்கினி துறடுகளினால் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி. அதனாலே நாங்கள் உறைந்த பனியை போன்று வெண்மையாகி ஆண்டவரே பரிசுத்தமும் மேன்மையும் உன்னதமும் விளங்குகிறவர்களாய் இந்த வேளையில நீர் எங்களை மாற்றி விடுகிறதற்காய் நன்றி அப்பா. இந்த ஜெப வேளை முழுவதும் கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வாசகங்களிலே வாசிக்கிறது போல ஆண்டவரே உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. சீனாய் மலையில காணப்பட்ட பிரசன்னம், ஒரேபு மலையில காணப்பட்ட பிரசன்னம், தாபோர் மலை மேலே காணப்பட்ட பிரசன்னம், மேல் வீட்டு அறையிலே காணப்பட்ட பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபுக்கு இடைப்பட்ட பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பெட்டிக்கு உள்ளாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, இந்த வேளையில் எங்களை மூடி மறைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த பிரசன்னத்திற்குள்ளாய் இருந்து ஆண்டவரே நீர் செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
உண்ண நல்ல உணவு ஆண்டவரே, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம், சரீரத்திலே நல்ல பலன், புத்தியிலே நல்ல தெளிவு, வாழ்க்கையிலே சுகம், வேலையிலே நிம்மதி, உலகெங்கும் ஆண்டவரே சமாதானத்தை நீங்க தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. அருமையான பிள்ளைகளுக்காய் நன்றி, மனைவிக்காய் நன்றி, உடன்பிறப்புகளுக்காய் நன்றி, பெற்றோருக்காய் நன்றி ஆண்டவரே. நீர் தந்திருக்கிற இந்த மேலான வாழ்வு சூழலுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நீர் தாமே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து உம்முடைய வல்ல கரத்தினாலே எங்களை மூடி பரிசுத்தமாய் நடத்துகிறதினாலே நன்றி. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் மேன்மை மிக்கவர், உன்னதமானவர், உயர்ந்தவர், சகலத்திலும் மேலான சர்வ வல்ல தேவன் நீங்க ஆண்டவரே. அன்பும் ஆண்டவரே, மேன்மையும், noble and wonderful and intelligent, beautiful. Amen ஆண்டவரே. அப்பா நீங்க பரிசுத்தமும் ஆண்டவரே, மேன்மையும் உன்னதமுமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, உலகின் தலை சிறந்த வெர்ச்சுக்கள் அனைத்தையும் நீங்க கொண்டிருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். எண்ணிறந்த நன்மைகள் ஆண்டவரே. ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்பதும் ஆண்டவரே, சத்திய மார்க்கத்திலே இருக்கிறோம் என்பதும் ஆண்டவரே, எஸ், மேலான பாக்கியம். ஆமென், ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. துதியின் ஆடை அணிந்து ஆண்டவரே, இன்பமெல்லாம் துய்த்து ஆண்டவரே, துதித்து மகிழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தூயவரில் நிலைத்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட். துதியின் ஆடை அணிந்து இன்பமெல்லாம் தோய்த்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து மகிழ்ச்சியெல்லாம் உணர்ந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். துயரத்துக்கு பதில் ஆறுதலே, இன்று ஆறுதல் ஆறுதலே. துயரத்துக்கு பதில் ஆறுதலே, என்று ஆறுதல் ஆறுதலே. சாம்பலுக்கு பதில் சிங்காரமே, என்று சிங்காரம் சிங்காரமே. சாம்பலுக்கு பதில் சிங்காரமே, என்று சிங்காரம் சிங்காரமே.
துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். துயின் ஆடை அணிந்து இன்பமெல்லாம் தூய்த்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். கர்த்தர் தாமே எம்மை உண்டாக்கினீர், அவரின் ஜனங்கள் நாங்கள். கர்த்தர் தாமே எம்மை உண்டாக்கினீர், உங்களின் ஜனங்கள் நாங்கள். நீங்கள் தாமே எம்மை நடத்துகின்றீர், உங்க ஆடுகள் நாங்கள் தானே. நீங்க தானே எங்களை நடத்துறீங்க, உங்க ஆடுகள் நாங்கள் தானே. துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். இன்று தூயவரில் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு எந்த நாளும் நீர் தருகிற ஆறுதல் உண்டாயிருக்கிறதோ ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு எந்த பொழுதும் ஆறுதலா இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. அப்பா நீரே எங்களுடைய ஆறுதல் இன்று மாத்திரமல்ல ஆண்டவரே, என்றென்றைக்கும் நீர் எங்களுக்கு ஆறுதலா இருக்கிறீங்க. நீர் எங்களுக்கு ஆறுதலா இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. என்று ஆறுதல் நீங்க ஆண்டவரே, சிங்காரமும் நீங்க ஆண்டவரே, எங்களுக்கான சிங்காரம் நீங்க ஆண்டவரே, எங்களுக்கு இன்பம் நீங்க, எங்களுக்கு ஆறுதல் நீங்க, எங்களுக்கு சாம்பல் ஆண்டவரே இருக்கிற நாளை எல்லாம் மாற்றி ஆண்டவரே, சிங்காரத்திலே அமர பண்ணுகிறது நீங்க ஆண்டவரே, சிம்மாசனத்திலே அமர பண்ணுகிறது நீங்க ஆண்டவரே, சிம்மாசனத்திலே அமர பண்ணுகிறது நீங்க ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
துயரத்துக்கு பதில் ஆறுதலே, இன்று ஆறுதல் ஆறுதலே. ஆமென். துயரத்துக்கு பதில் ஆறுதலே, இன்று ஆறுதல் ஆறுதலே. சாம்பலுக்கு பதில் சிங்காசனம், சாங்கலுக்கு பதில் சிங்காரமே, என்றும் சிங்காரம் சிங்காரமே. சாம்பலுக்கு பதில் சிம்மாசனம், சாம்பலுக்கு பதில் சிம்மாசனம், என்றும் சிம்மாசனம் சிம்மாசனமே. ஆமென். ஆண்டவரே, துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து இன்பமெல்லாம் தோய்த்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், எங்கள் தூயவர் நிலைத்திருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே, நீர்தானே எங்களை உண்டாக்கினீர் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்கள் நாங்களா இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆட்டு மந்தை நாங்க ஆண்டவரே. நீங்க மேய்க்கிற ஜனம் நாங்க ஆண்டவரே. உம்மால இந்த உலகத்திற்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடத்திலிருந்து பிரிந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ், அதனால உம்மை போல மாறுகிறதும் ஆண்டவரே, உம்மை போல எண்ணம் கொண்டிருக்கிறதும் ஆண்டவரே, எங்களுக்கு நீதியானதும் தகுதியானதும் ஆண்டவரே. அதற்கு நேராய் நீர் எங்களை நடத்தி செல்லுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட். அதற்கு நேராய் நீர் எங்களை நடத்தி செல்லுவதற்காய் நன்றி ஆண்டவரே. உன்னதமும் மேன்மையுமானதுமாய் ஆண்டவரே, மேலானதும் உன்னதமுமானதுமாய் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை நீர் உமக்கு நேராய் எடுத்து செல்லுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. கர்த்தர் தாமே எங்களை உண்டாக்கினீர், உங்களது ஜனங்கள் நாங்கள். ஆமென். கர்த்தர் தானே எங்களை உண்டாக்கினீர், உங்களோட ஜனங்கள் நாங்கள். நீங்க தானே எங்களை நடத்துகிறீர். ஆமென், ஆமென். நீங்க தானே எங்களை நடத்துகிறீர், உங்களோட ஆடுகள் நாங்கள். நீங்க தானே எங்களை நடத்துகிறீங்க, உங்க ஆடுகள் நாங்கள் தானே.
துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், அவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், தூயவரில் தினமும் நிலைத்திருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் ஆறுதல் ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுக்கு சிங்காரம் ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுக்கு சிம்மாசனம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை உண்டு பண்ணி நீர் எங்களை நடத்துகிறதினாலே ஆண்டவரே, அப்பா அதை நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு ஆறுதல், நீர் எங்களுக்கு இன்பம், நீர் எங்களுக்கு பேரானந்தம், நீர் எங்களுக்கு பெருமகிழ்வு ஆண்டவரே. எங்களுடைய களிப்பு ஆண்டவரே நீங்க ஆண்டவரே, எங்களுடைய கண்காணிப்பு நீங்க ஆண்டவரே, எங்களுடைய கண்காணி நீங்க ஆண்டவரே. எங்களை நடத்துகிறவரும் எங்களை மேன்மைப்படுத்துகிறவரும் எங்களை உன்னதத்தின் பாதையில கூட்டி போகிறவரும் நீங்க, நீங்க, நீங்க ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ், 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 ஆமென் ஆண்டவரே. எஸ், நீர்தாமே ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து எங்களை தேற்றி நடத்தி இருக்கிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி. ஆமென் ஆண்டவரே. ஆனால் யாக்கோபே, நீ என்னை நோக்கி மன்றாடவில்லை, இஸ்ரவேலே என்னை பற்றி சலிப்புற்றாயே. ஆடுகளை எரிபலிக்கென நீ என்னிடம் கொண்டு வரவில்லை, உன் பலிகளால் நீ என்னை பெருமைப்படுத்தவும் இல்லை. உணவு படையல் படைக்குமாறு நான் உங்களிடம் கேட்கவில்லை, தூபம் காட்டுமாறு உன்னை வற்புறுத்தவில்லை. பணம் கொடுத்து நீ எனக்கென்று நறுமண படையல் வாங்கவில்லை, உன் பலிகளின் கொழுப்பால் என்னை நிறைவு செய்யவில்லை. மாறாக உன் பாவங்களால் என்னை தொல்லைப்படுத்தினாய், உன் தீச்செயல்களாய் என்னை சலிப்புறச் செய்தாய். ஆமென் ஆண்டவரே. அப்பா, நீங்க தந்திருக்கிற வசனம் ஆண்டவரே, அப்பா எங்களை நோக்கி பேசப்பட்டதாய் நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிறதினாலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உம்மை சலிப்புறச் செய்த நேரங்கள் ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடாத நேரங்கள் ஆண்டவரே, அப்பா அவைகளை நீர் இந்த நல்ல வேளையில மன்னித்து விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
ஏனெனில் நீர் தயவு பெருத்த தேவன், மன்னிக்கிறதிலே பெருத்த வல்லவர் என்று நாங்க வேதத்திலே வாசிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க சர்வத்தையும் உண்டாக்கின சர்வ வல்ல தேவனாய் இருந்தாலும் ஆண்டவரே, மேன்மையும் உன்னதமும் அன்பும் மிக்கவருமாய் நீங்க இருக்கிறதினாலே ஆண்டவரே, உங்களுக்கேற்ற பாதையிலே நாங்கள் நடக்கும்படியாய் நீர் எங்களை எப்பொழுதும் வனைந்து கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய சமுதாயமும் ஆண்டவரே உமக்கு எதிராய் செய்த எல்லா காரியங்களிலிருந்து தேவரீர் எங்களை மன்னித்து விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அப்பா உம்மை பெருமைப்படுத்தாத நேரங்கள் ஆண்டவரே, உம்மிட உமக்கு நாங்கள் தூபம் காட்டாத நேரங்கள் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நறுமண படையல் உண்டாக்காத நேரங்கள் ஆண்டவரே, உம்முடைய உமக்கு நாங்கள் கொழுப்பினால் ஆண்டவரை நிறைவு செய்யாத நேரங்கள் என அனைத்து நேரங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அப்பா உமக்கென தியாகம் செய்யாத நேரங்களை எலிபலி எரிபலிகள் என நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்மை பற்றி புகழ்ந்து பேசாத நேரங்களை, உம்மை பெருமைப்படுத்தாத நேரங்கள் ஆண்டவரே. அப்பா உம்மிடத்திலே கேட்காத நேரங்கள் எல்லாம், உம்மிடத்திலே மன்றாடாத நேரங்கள் எல்லாம் உமக்கு பிரியமில்லாத நேரங்கள் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை வற்புறுத்தல்ல ஆண்டவரே இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவரே நாங்கள் உம்மை சார்ந்தவர்களாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்தே புறப்பட்டு வந்திருக்கிறதினாலே ஆண்டவரே, நாங்கள் உம்மைத்தான் சார்ந்திருக்க வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய குணாதிசயங்களை கொண்டிருக்க வேண்டும் என்பது ஆண்டவரே நீதியும் நேர்மையும் உன்னதமும் தகுதியுமானது ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே இந்த காரியங்கள் இந்த காலை வேளையில எங்களுக்கு உணர்த்தப்படுகிறது ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களுடைய பாவங்களால் நாங்கள் தொல்லை செய்த நேரங்களுக்கு நீர் எங்களை மன்னித்து விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் நாங்கள் உங்களை சலிப்புற செய்த வேளைகளுக்காய் ஆண்டவரே நீர் எங்களை மன்னித்து ஆண்டவரே. இந்த நாளில் நீர் எங்களுக்கு ஆறுதலும், இந்த நாளில் நீர் எங்களுக்கு சமாதானமும், நீர் எங்களுக்கு இந்த நாளிலே ஆண்டவரே அப்பா சிங்காசனமுமாய் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், உமக்கு மகிமை செலுத்துகிறோம், உமக்கு பெருமையை தருகிறோம், உமக்கு தூபத்தை காட்டுகிறோம். நீர் வல்லவரும் நல்லவரும் மேன்மை மிக்கவருமாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே உம்மை மாத்திரம் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கே நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் மேலானவர், நீர் உன்னதமானவர் ஆண்டவரே. உம்மை பெருமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நீரே சகலத்திலும் மேலான சர்வ வல்லவராய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, அந்த இயல்பு எங்களுக்குள்ளே காணப்படுகிறதினாலே ஆண்டவரே, எங்களை உம்மை போல மாற்றி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
எங்களை உம்மை போல மாற்றி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அந்த பரிசுத்தம் ஆண்டவரே, உம்மிடத்திலே காணப்படுகிற அந்த பரிசுத்தம் ஆண்டவரே, உம்மிடத்திலே காணப்படுகிற அந்த நீதி, நேர்மை, நியாயம் ஆண்டவரே, உம்மிடத்திலே காணப்படுகிற இரக்கம் ஆண்டவரே, உம்மிடத்திலே காணப்படுகிற தயவு எங்களுக்குள்ளே உண்டாயிருக்கட்டும். உம்மிடத்திலே காணப்படுகிற ஞானம் எங்களிடத்திலே உண்டாயிருக்கிறது. உம்மிடத்திலே காணப்படுகிற வல்லமை எங்களிடத்திலே உண்டாயிருக்கிறது. உம்மிடத்திலே காணப்படுகிற திட்டம் எங்களிடத்திலே காணப்படுகிறது. உம்மிடத்திலே காணப்படுகிற நுண்மதி எங்களிடத்திலே காணப்படுகிறது. உம்மிடத்திலே காணப்படுகிற அறிவு எங்களிடத்திலே காணப்படுகிறது. உம்மிடத்திலே காணப்படுகிற ஆலோசனை எங்களுக்குள்ளே காணப்படுகிறது. உம்மிடத்திலே காணப்படுகிற ஆசீர்வாதம் எங்களுக்குள்ளே காணப்படுகிறது. உம்மிடத்திலே காணப்படுகிற பேரானந்தம் எங்களுக்குள்ளே காணப்படுகிறது. உம்மிடத்திலே காணப்படுகிற பெருவாழ்வு எங்களுக்குள்ளே காணப்படுகிறது. உம்மிடத்திலே காணப்படுகிற சிறப்பும் ஜெயமும் எங்களுக்குள்ளே உண்டாயிருக்கிறது. அப்படி நீர் உம்முடைய குணாதிசயங்களினால் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி. உம்முடைய குணாதிசயங்களினாலே எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி. உம்முடைய குணாதிசயங்களினாலே நீர் எங்களை நிறைத்து விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய நல்ல பிரசன்னத்திலும் ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் எங்கள் மேலே உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்கள் மீது ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், உம்முடைய பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்துவிட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படியே எங்களை முற்றிலுமாய் வணைந்து கொண்டிருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு அறிந்த தெரிந்த பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா அனைத்து ஜனங்கள் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீர் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படியே நீர் எங்களை வணைந்து கொண்டிருக்கிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கூடுகையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழி நடத்துகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா, நீங்க தாமே ஆண்டவரே. அப்பா, நீங்க தாமே ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இறங்கி ஆண்டவரே அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நன்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் தங்கி இருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களிடத்திலே செபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களிடத்திலே ஆண்டவரே நாங்கள் தினமும் அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் தினமும் ஜெபிக்கிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் மீது ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நன்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் நீங்க தங்க பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, நாங்கள் தங்கி இருக்கிற இந்த பரிசுத்தமான தேசம் ஆண்டவரே, எங்களுடைய சொந்த தேசமாகிய இந்தியாவும் தமிழ்நாடும் ஆண்டவரே, அந்நிய தேசங்களாய் இருக்கிற அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆட்சி செய்கிற பிள்ளைகள், ஆளுகை செய்கிற பிள்ளைகள், ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள், வீடுகள் தோறும் இல்லங்கள் தோறும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நன்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீங்க ஒவ்வொருவர் மேலும் வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவி இடத்திலே நிறைந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஜீவனம் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தங்கியிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வாழ்வுபட்டிருக்கிற பிள்ளைகள், அந்நிய ஊர்களுக்கு பிழைப்பு தேடி வந்திருக்கிற பிள்ளைகள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அனைவற்றின் மீதும் ஆண்டவரே, அவர்கள் தங்கி இருக்கிற அறைகள் ஆண்டவரே, படிக்கிற வகுப்பறைகள் ஆண்டவரே, கூட படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, படித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உங்களுடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீங்க வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் ஆண்டவரே மனரம்பியத்தின் நாளா, இந்த நாள் ஆண்டவரே அக்களிப்பின் ஆச்சரியத்தின் நாளா, இந்த நாள் குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மகிழ்வின் நாளாய், இந்த நாள் ஆண்டவரே பெருமைப்படுதலின் நாளாய் ஆண்டவரே உமக்கு நாள் முடிகிற பொழுது துதியையும் கனத்தையும் மகிமையை சேர்க்கிறதை ஆண்டவரே இந்த நாள் மகிமை மிகுந்த நாளாய் நீர் மாற்றி இருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வீட்டிற்கு திரும்பி வருகிற பொழுது ஆண்டவரே பெருத்த நிம்மதியோடு திரும்பி வரவும் ஆண்டவரே, நல்ல நித்திரை உண்டாகி ஆண்டவரே மீண்டும் நாளை காலை ஆண்டவரே உம்மை ஆராதிக்க நீர் கிருபை பண்ணிவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.